Karur வழக்கை பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் அமைத்த அந்த எஸ்ஐடியை இனிஷியல் ஸ்டேஜ்லேயே உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணி சிபிஐக்கு மாற்றி அமைச்சாங்க. சிபிஐக்கு மாற்றியதோடு மட்டுமல்லாம ஒரு குழுவையும் அமைச்சாங்க. தவெக கேட்ட அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவையும் இந்த உச்சநீதிமன்றம் அமைச்சிச்சு. இப்படி உச்சநீதிமன்றம் அமைத்ததற்கே மிக கடுமையான எதிர்ப்புகள் என்பது இன்னைக்கு வழக்கறிஞர்கள் மத்தியிலையும் முன்னாள் நீதிபதிகள் மத்தியிலுமே எழுந்திருப்பதை பார்க்க முடியுது. ஏன்னா இந்த குழு என்பதே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயமாக இவங்க கருத்துக்களை வைக்கிறாங்க. சிபிஐ என்பது எதற்காக நீங்க அமைச்சீங்க? தமிழ்நாட்டுடைய காவல்துறை அதிகாரிகளுடைய நம்பிக்கை இல்லைன்ற பேர்ல தானே சிபிஐக்கு மாத்துறீங்க. அப்போ சிபிஐக்கு மாத்துறீங்க அப்படின்னா எதற்காக இந்த குழு அமைக்கணும்? அப்ப இந்த குழு சிபிஐ கண்காணிக்கணும் அப்படின்னா சிபிஐ மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு ஆயிப்போச்சா? அப்ப சிபிஐ போன்ற தமிழ்நாடு காவல்துறை போன்ற குற்றவியல் வழக்குகளை அந்த சட்டங்களை அடிப்படையாக வைத்து விசாரிக்கக்கூடிய அந்த அமைப்புகளை எல்லாம் நீங்கள் அதிகாரமே இல்லாத ஒரு குழுவுக்கு அதிகாரத்தை கொடுத்து அந்த சட்டங்களை எல்லாம் இழிவுபடுத்துறீங்களா அப்படின்ற கேள்விகளை எழுப்புவதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளாக இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் வேலை பார்த்த கூட அதிகாரிகளாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றதுமே இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக தான் பார்க்கப்படுது. குறிப்பாக ஆர்டிகல் 15 ஒருத்தருடைய மொழியை வச்சோ இனத்தை வச்சோ பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சாதாரண மக்களுக்கே பார்க்கக்கூடாது அப்படின்னா இந்தியன் போலீஸ் சர்வீஸில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எப்படி நீங்க ரேசஸை வச்சும் லாங்குவேஜை வச்சும் பிரிக்க முடியும்? ஒருத்தரை நேட்டிவிட்டியை வச்சும் அது நான் நேட்டிவிட்டியை வச்சும் பிரிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணான ஒரு விஷயம். இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயத்துல போய் முடியும். ஏன்னா ஒற்றுமையாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை இவர் உங்க ஊரை சேர்ந்தவர், இவர் உங்க ஊரை சேராதவர் அப்படின்ற பிரிவினையை உச்சநீதிமன்றமே இங்கே ஏற்படுத்தி இருக்கவே கூடாது. உச்சநீதிமன்றம் ஒரு அதிகாரியை நீங்க நியமனம் பண்றீங்களா, அவருடைய மெரிட் என்ன, அவருடைய எபிலிட்டி என்ன, இதன் அடிப்படையில் நீங்க ஒரு அதிகாரியை நியமனம் பண்ணலாம். ஆனா நேட்டிவிட்டி அடிப்படையில் ஒரு அதிகாரியை நியமனம் பண்ணுவது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கே முரணானது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல்வேறு நபர்கள், சட்டத்துறை வாய்ந்த நிபுணர்கள் கருத்துக்களை வைப்பதை பார்க்க முடியுது. இப்படியெல்லாம் கருத்துக்கள் வருவதற்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு காரணமாக இருந்தாலும் கூட முழு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டா நம்மளுடைய தமிழ்நாட்டை நம்ப முடியாது, நம்மளுடைய தமிழ்நாட்டு அதிகாரிகளை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போய் வழக்கு போட்ட இந்த விஜய் தான் முழு காரணம். இந்த விஜயால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகளுக்கு நேர்மை இல்லை அப்படின்ற ஒரு களங்கம் என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆமாங்க, 2 ஐபிஎஸ் ஆபீசர்ஸை ஓய்வு பெற்ற நீதிபதியான ரஸ்தோகி அவர்கள் நியமனம் பண்ணியிருக்கிறார். அந்த 2 ஐபிஎஸ் ஆபீசர் 2 பேருமே பார்த்தீங்க அப்படின்னா வடநாட்டை சேர்ந்தவர்கள். ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுமித் சரண் ஐபிஎஸ், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சோனல் we Mishra IPS. இந்த 2 நபர்களையும் தான் தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக அந்த ரஸ்தோகி அவர்கள் நியமனம் பண்ணியிருக்கிறாரு. இதுல சுமித் சரண் ஐபிஎஸ் தமிழ்நாட்டில் வேலை பார்த்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டால் இவர் 1997 தமிழ்நாடு கேடராக இருந்திருக்கிறார். அதே போல சோனல் we Mishra IPS பொறுத்த வரைக்கும் 2000 ஆண்டு தமிழ்நாடு கேடராக இவர் வந்து தமிழ்நாட்டில் பணிபுரிந்திருக்கிறார். இப்போ இவங்க 2 பேரும் எப்போ எந்த இடத்துல பணிபுரிகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுமித் சரண் ஐபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பார்டர் ஃபோர்ஸுக்கு ஐஜியாக இருக்கிறார். பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ன்னு இருக்குல்ல, அதற்கு ஐஜியாக நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய ஹெட் ஆஃபீஸ்லேயே இவருடைய பணி என்பது இருக்கு. அதே போல சோனல் வி மிஸ்ராவை பொறுத்த வரைக்கும் இவருமே பார்த்தீங்க அப்படின்னா நியூ டெல்லியில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்டர்ஸ்ல சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு ஐஜியாக இருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு பேர் தற்போது பணியில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க உத்து கவனிச்சீங்கன்னா தெரியும், இரண்டு பேரும் ஏதோ ஒரு மாநிலத்தில் ஐபிஎஸ் அதிகாரிகளாக ஒரு மாநில அரசின் கீழே இவங்க பணிபுரியலை. நேரடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடிய அந்த துறையில் தான் இவங்க பணிபுரிகிறாங்க. அதாவது சோனல் வி மிஸ்ரா ஐபிஎஸ் இருக்கக்கூடிய அந்த சிஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும் அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் கீழே தான் வருது. அதே போல சுமித் சரணுக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுமே உள்துறை அமைச்சரான அமித்ஷா கீழே தான் வருது. அப்ப இந்த கரூர் வழக்கு என்பது முழுமையாக டெல்லியுடைய கட்டுப்பாட்டில், உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் போயிருக்கு அப்படின்றத இந்த இரண்டு ஆபீசர்களுடைய நியமனத்தை வச்சே நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. சரி, இந்த இரண்டு ஆபீசர்களுமே எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுமித் சரண் ஐபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் அவர் முதன் முதல்ல ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ஏஎஸ்பியா போட்டிருக்கிறாங்க. அதன் பின்பு தூத்துக்குடியோட எஸ்பியாக வந்திருக்கிறார். அசிஸ்டன்ட் ஐஜியாக இவர் வந்து பணியாற்றியிருக்கிறார். சிபிஐலையும் கொஞ்ச காலம் பணியாற்றியிருக்கிறார். டெபுட்டி ஐஜியாக ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் டெல்லி அரசு சார்ந்த நில ஊழல் வழக்கு அப்படின்ற பேரில் ஒரு ஊழல் வழக்கையுமே இவர் தான் வந்து விசாரிச்சிருக்கிறாரு. அதே போல காமன்வெல்த் கேம்ஸ் ஊழல் அப்படின்ற பேரில் நடக்காத ஒரு ஊழலை bjp ஊழல் என்று பிம்பப்படுத்தி இன்னைக்கு வந்துட்டு ஈடியே வந்துட்டு ஒரு ஊழலே நடக்கலை அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணாங்கல்ல, அந்த காமன்வெல்த் கேம்ஸ் CWG ஊழல் அப்படின்ற பேரில் அந்த ஊழலை விசாரிப்பதற்கு நோடல் ஆஃபீஸராக இவர் தான் இருந்திருக்கிறாரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு டெபுட்டி ஐஜியாகவும் கமிஷனராகவும் ஒரே நேரத்தில் இரு பணிகளை பண்ணியிருக்கிறாரு. கூடங்குளம் எதிர்ப்பு போராட்டம் நடக்கும் போதெல்லாம் இவர் அங்கே பணியில் இருந்திருக்கிறாரு. அதே போல டெபுட்டி ஐஜியாக விழுப்புரத்தில் என்எல்சியில கடும் போராட்டம் நடக்கும்போது அங்கே மின்சாரம் தடைபடாமல் இருந்த அந்த பொறுப்பையுமே இவர் தான் பார்த்திருக்கிறாரு. அதிமுக ஆட்சி காலத்துல 2019ஆம் ஆண்டு இவர் கோயம்புத்தூருடைய கமிஷனராகவும் பொறுப்பில் இருந்திருக்கிறார் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சரி, இது இவருடைய பயோடேட்டா. அடுத்து சோனல் வி மிஸ்ரா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து திருச்சி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் லா அண்ட் ஆஃபீஸராக இவர் வந்து பணியாற்றியிருக்கிறார். இவருக்கு கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா இவர் சிஆர்பிஎஃப்க்கு ஐஜியாக இருக்கிறார்ல, இவருக்கு கீழெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒய் பிரிவு அதிகாரிகள்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, இஜெட் பிரிவு, ஒய் பிரிவு, இதுக்கெல்லாம் வந்து சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொடுப்பாங்கல்ல, இதெல்லாம் இவர் கீழே தான் வருது. இப்போ விஜய்க்கே ஒய் பிரிவு அதிகாரிகள் இருக்காங்கன்னா அந்த அதிகாரிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்தில் டிஜி இருப்பார். அதுக்கப்புறம் இவர் ஐஜி வந்து சோனல் வி மிஸ்ரா அவர்கள் இருப்பார். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்த்ததுல சில பகீர் தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இவருடைய ட்விட்டர் பக்கம் சோனல் வி மிஸ்ரா இவருடைய ட்விட்டர் பக்கத்துக்கு போய் பார்த்தோம் அப்படின்னா இவர் பகிர்ந்த கருத்துக்கள் அத்தனையுமே மதவாத சிந்தனையுடைய, பழமைவாத சிந்தனையுடைய கருத்துக்கள் எல்லாம் பகிர்ந்திருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக தமிழ் லேப்ஸ் அப்படின்ற ஒரு ஐடி, இவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா சோழர்களுடைய அந்த வம்சாவளியினுடைய அந்த மதம் எப்படிப்பட்டது அப்படின்ற விவாதம் இப்போ போயிட்டு இருக்கு. நல்ல வேளை சோழர்கள்லாம் இப்படியான கோயில்களை கட்டிட்டு போனதுனால அவங்க மதத்தை பத்தின கேள்விகள் என்பது எழலை அப்படின்னு சொல்லி தஞ்சை கோயிலிருந்து ராஜராஜ சோழன் கட்டிய அந்த கோயில்கள், ராஜேந்திர சோழன் கட்டிய அந்த கோயிலெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு என்பது தமிழ் லேப்ஸ்ன்ற ஒரு பக்கம் எழுதியிருக்கிறாங்க. அதை இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு, ரீபோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே போல கௌசிக் டேகா அப்படின்றவர் அருண் சிப் ஆர்மியை ஒருத்தர் வீழ்த்தியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பெருமையாக போட்ட ஒரு பதிவை வந்து இவர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ராமகிருஷ்ணா குங்கல்லா அப்படின்றவர் போட்ட ஒரு பதிவு, அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, ரிக்வேதத்திலேயே நெருப்பை வச்சு பாடம் எடுக்கிற அந்த ஐகானாலஜியை பத்தி ஒரு குறிப்புகள் இருக்கு, அந்த மந்திரத்தை அவர் ஓதுறாரு பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் ஷேர் பண்ண அந்த மந்திரம் ஓதக்கூடிய பதிவையுமே இவர் ஷேர் பண்ணியிருப்பதை பார்க்க முடியுது. இன்னும் நிறைய பதிவுகள் எடுத்தோம் அப்படின்னா இப்படிப்பட்ட பதிவுகள் சிலவற்றை நம்மளால பார்க்க முடியுது. அப்படின்றப்போ இவர் பழமைவாதம், மதவாதம் உள்ளிட்ட கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ ஆபீசர்ஸும் நேரடியாக உள்துறை அமைச்சரான அமித்ஷாவோட கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அவங்க பகிர்ந்த கருத்துக்களுக்குமே தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத, தமிழ்நாடு காலங்காலமாக எதிர்க்கக்கூடிய, தமிழ்நாட்டில் நடைமுறையில் இல்லாத கருத்துக்களாக இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. இதை விட இன்னொரு முக்கியமான பாயிண்ட், இந்த சோனல் வி மிஸ்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவர் 2020ஆம் ஆண்டே ஐஜியாக சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. இவருடைய பதவிக்காலம் என்பது 30/12/2024 முடிஞ்சு போச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வருட நீட்டிப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அமித்ஷாவும் மோடியும் யாருக்கு ஒரு வருட நீட்டிப்பை கொடுப்பாங்க அப்படின்றத தேர்தல் ஆணையத்திலிருந்து பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இடி ஆஃபீஸர், சிபிஐ ஆஃபீஸர் அப்படின்ற அடிப்படையில் அவங்க பதவிக்காலம் முடிஞ்சும் எக்ஸ்டென்ஷன் ஆவது இவர்களுக்கு விருப்பப்பட்ட ஆபீசர்களை மட்டும்தான் அப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற பார்வை என்பது பொதுமக்களால் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுட்டு தான் வருது. அப்போ ஆல்ரெடி இவருடைய பதவிக்காலம் என்பது முடிஞ்சிருச்சு. இப்போ இவர் இந்த பதவியில் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இருப்பார் அப்படின்றது தெரியல. மேற்கொண்டு இவருடைய பதவிக்கு வேறு ஒரு நபர் வரணும் அப்படின்றக்காக இவருடைய பதவியை இவர் ராஜினாமா பண்ணி தான் ஆகணும், இல்லை வேற இடத்துல இவர் வந்து போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப இந்த வழக்குல இவரை வந்து கொண்டு வருவதன் மூலமாக இந்த கரூர் வழக்கு ஒரு 2 வருடம் 3 வருடம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் இவர் அந்த பொறுப்பிலே இருப்பாரா அப்படின்ற கேள்வி என்பது இங்க எழாம இல்லை. அப்ப ஏன் இப்படிப்பட்ட ஆபீசர்ஸை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்றதும் நம்மளால புரிஞ்சுக்கிற முடியல. அது மட்டுமல்ல, இந்த வழக்கு விசாரணையிலுமே பாத்தீங்க அப்படின்னா இவங்க சிஆர்பிஎஃப்ல இருக்கிறாங்க. சிஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும் அவங்க இங்கே லோக்கல்ல இருக்கக்கூடிய எலெக்ஷன் கண்ட்ரோலு, அப்புறம் ஏதாவது சாதி மத மோதல் வருது அப்படின்னா அங்கே போயிட்டு வந்து செக்யூரிட்டி கொடுப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் இவங்க நிபுணத்துவம் பெற்றவங்க. அந்த பணியை தான் இப்போ பார்த்துட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கம் BSF, border security force, Bangladesh, Pakistan, இந்த மாதிரி இடங்கள்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர் தான் இந்த சுமித் சரண் அப்படின்றவர். ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கு முக்கியமான பொறுப்புல, தலைமை பொறுப்புல இருக்கும்போது இந்த பணியை ஏன் கூடுதலாக கொடுக்க வேண்டும் அப்படின்ற கேள்வியும் இயல்பாக எழுவதை நம்மளால தடுக்க முடியல. ஏன் இந்த குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய அஜய் ரஸ்தோகி கூட பார்த்தீங்க அப்படின்னா சில நல்ல தீர்ப்புகளை கொடுத்திருந்தாலும் கூட, அதாவது எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு பண்ணதுல தலைமை நீதிபதியும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வந்து நீதிபதிகள் 5 பேர் கொண்ட நீதிபதிகள் கொடுத்தாங்க. அதுல இவரும் ஒருத்தர் தான். ஆனாலும் பில்கிஸ் பானு வழக்குல முரண்பட்டு குஜராத் அரசே வந்து விடுதலை பண்ணலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பையும் இவர் கொடுத்திருக்கிறார். அப்படின்றப்போ ஒட்டுமொத்தமாக இந்த குழு வந்து பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுமோ அப்படின்ற பார்வை இப்போதே பொதுமக்களால வைக்கப்படுது. ஏற்கனவே சிபிஐ என்பது ஒரு கேஜ்டு பேரட், அது ஒன்றிய அரசுடைய கைப்பாவை தான் அப்படின்றப்போ அந்த குழுவாவது சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த குழுவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நீதிபதி மீதும் மக்கள் குற்றச்சாட்டு வைப்பதை பார்க்க முடியுது. அப்போ ஒட்டுமொத்தமாக சிபிஐ அதே போல உச்சநீதிமன்ற குழுவின் மூலமாக விஜயை தவெக கட்சியை நேரடியாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் அமித்ஷா அவர்கள் எடுத்து விட்டார் அப்படின்றதுதான் இந்த குழுவுடைய நியமனத்திலிருந்து நம்மளால பார்க்க முடியுது. வட இந்தியாவை சேர்ந்த அதிகாரிகள் நேர்மையாக விசாரிப்பாங்க, ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரிகள் நேர்மையற்று விசாரிப்பாங்க அப்படின்ற ரீதியில் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது பர்சனலாக எனக்குமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு வேதனையாகவும் கோபத்தையும் வர வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. இதற்கு காரணமே vijay என்பதும் நம்மளால பொறுத்து கொள்ளவே முடியல. சரி, ஒரு குழு என்பது இப்போ அமைச்சிட்டாங்க. இந்த குழு சிபிஐ கண்காணிக்க போறாங்க, சூப்பர்வைசி பண்ண போறாங்க. அது சட்டத்திலே இடம் இல்லை, அதிகாரம் இல்லை. அப்படி இருந்தும் கூட இப்படியான குழுவுக்கு அதிகாரம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை நம்ம பார்த்தோம்ல. கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த குழுவுக்கான முழு செலவையுமே தமிழ்நாடு அரசு தான் செய்ய போகுதுங்க. அது போக இந்த ரஸ்தோகி இருக்கார்ல, அஜய் ரஸ்தோகி, அதாவது குடியரசுத் தலைவருக்கே சம்பளம் 5 லட்சம், ஆளுநருக்கு சம்பளம் 3.5 லட்சம், எம்பிக்களுக்கு இவ்வளவு சம்பளம், எம்எல்ஏக்களுக்கு இவ்வளவு சம்பளம், பிரதமருக்கு இப்படி சம்பளம், முதலமைச்சருக்கு இப்படி சம்பளம் அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள் அத்தனை பேருக்குமே சம்பளம் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு சம்பளம் இருக்கு, உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு சம்பளம் இருக்கு. ஆனா இந்த அஜய் ரஸ்தோகி மட்டும் சம்பளமே வந்து அவரே நிர்ணயம் பண்ணிக்கிறலாமா? இப்போ ஒரு எனக்கு சம்பளம் 50 லட்சம் வேணுங்க மாசம் அப்படின்னாலுமே 50 லட்சத்தை முதலமைச்சர் அவர்கள் கொடுத்தாகணும். எவ்வளவு கொடுமையான விஷயம் பாருங்க. உச்சநீதிமன்றம் ஒரு குழு அமைக்குதுன்னா அந்த குழுவுக்கு ஒரு ஆளுக்கு இவ்வளவு சம்பளம்னு சொல்லிட்டு அவங்களே நிர்ணயம் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அல்லது தமிழ்நாடு அரசு பார்த்து சம்பளத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? எதுவுமே இல்லாம சம்பளத்தை நிர்ணயம் பண்ணாதனால இவங்க அவங்க கேட்கிற அந்த சம்பளத்தை கொடுக்கணுன்றாங்க. அது மட்டுமல்ல, வெறும் சம்பளம் மட்டுமல்ல, அவங்க கேட்கிற அவங்க நிர்ணயம் பண்ற செலவுகளையும் அந்த தமிழ்நாடு அரசு தான் ஏற்கணும். குறிப்பாக ஏதாவது ஃபெசிலிட்டி வேணும்னா ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், தங்குறதுக்கு ஃபெசிலிட்டி, அதே போல் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு எல்லாமே, லாஜிஸ்டிக் ஃபெசிலிட்டி, அலுவலக செலவுன்னு இருக்கும்ல, பிரிண்ட்ரு, கம்ப்யூட்ரு, டேபிள், அதே போல் பேப்பர்ஸு, இப்படி அலுவலக செலவு, இப்படி எல்லாத்தையுமே இவங்களே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. எங்களுக்கு இதுதான் வேணும், இந்த பிராண்டு தான் வேணும், இவ்வளோ ரூபாய்க்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அதையும் தமிழ்நாடு அரசு தான் பண்ணணும் அப்படின்றாங்க. இப்படி இந்த குழு ஸ்மூத்தாக இயங்கலை அப்படின்னா எப்போ வேணாலும் உச்சநீதிமன்றம் உள்ளே இறங்கும் அப்படின்ற வந்த வார்த்தையும் இவங்க இதுக்கப்புறம் பயன்படுத்தி இருப்பதுலேருந்து கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு கேட்பதையெல்லாம் செய்யணும், இல்லைன்னா உச்சநீதிமன்றம் தலையிட்டு பிரச்சனை பண்ணும் அப்படின்றதை தான் அந்த தீர்ப்புலேருந்து நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது.
இப்போ இந்த குழுவுக்கும் சிபிஐக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு கம்யூனிகேஷன் வரணும்ல, செலவுலாம் வந்து எவ்வளோ ஆகுது வைக்குதுன்னு சொல்லி. இதற்காகவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு நோடல் ஆஃபீஸரை நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டாங்க. இந்த குழு நியமிக்கப்பட்டாச்சு, சிபிஐ வந்து பிரவீன்குமார் தலைமையிலையும் அமைச்சாச்சு. அப்படின்றப்போ நோடல் ஆஃபீஸரையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ அமைக்க தான் போறாரு. இப்போ குழுவே நம்மை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்போது இவர்களுக்கு, அதாவது தமிழ்நாடு அதிகாரிகளே வேணாம், ஆனால் தமிழ்நாடு அரசுடைய பணம் மட்டும் வேண்டும் என்று நம்மளை நிர்பந்தம் பண்ணி நம்மை செலவு செய்ய வைப்பது என்பது ஆளுநருக்கு எப்படி நம்ம தண்ட செலவு பண்றோமோ அதே மாதிரிதான் இதற்கும் பண்ணுவோமோ அப்படின்ற ஒரு வேதனையாக இருக்கு. ஏன்னா இங்கே இந்த குழு எத்தனை வருஷம் இதை பண்ண போறாங்க அப்படின்றது தெரில. இப்போ அஸ்ராக்கருக்கு தலைமையில ஒரு எஸ்ஐடி குழு இருக்கு அப்படின்னா சென்னை நீதிமன்றம் அதை விரைவுபடுத்தி உடனடியாக அதை வந்துட்டு டேட்டாவை ரிப்போர்ட்டை கேட்டுருவாங்க. ஆனால் இங்கே உச்சநீதிமன்றம் நேரடியாக சிபிஐ கண்காணிக்கதான்னு கேட்டால் இல்லை, அதுக்கு ஒரு குழுவை போட்டு அந்த குழு தான் கண்காணிக்கும். அப்படின்றப்போ நீதிமன்றத்தில் போய் நாடவே முடியாது. எதாக இருந்தாலும் இந்த ரஸ்தோகி குழுட்ட தான் போய் சொல்ல முடியும். அப்போது வேகமாக இவங்க இயங்குவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத இந்த குழுவுடைய செயல்பாடுகள் இதற்கு முந்தைய காலகட்டத்தில் இருந்ததெல்லாம் வச்சு நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. எது எப்படியோ ஆர்டிகிள் 15 மீறி, ஆர்டிகிள் 312 இந்தியன் போலீஸ் சர்வீஸை மீறி அமைக்கப்பட்ட இந்த குழு, வட இந்தியர்களை நம்பி, வட இந்திய ஆபீசர்களை நம்பி வரக்கூடிய குழு நேர்மையாக விசாரிக்க வேண்டும். கரூர் சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா கேமராவிலே எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அரசியல் ரீதியாக இதை அணுகி விஜயை நான் காப்பாத்துறோம், விஜய் எங்கள் கூட்டணிக்கு வர வைக்கணும் என்பதற்காக 41 உயிர்கள் போனதற்கு அந்த நீதி கிடைக்காம போயிடக்கூடாது. அந்த உயிர்களை மேலே வச்சு அரசியலை பின்னுக்கு தள்ளி இந்த குழுவும் சிபிஐயும் செயல்பட வேண்டும் அப்படின்றதா என்னுடைய எல்லோருடைய கோரிக்கை. நடக்குதான்னு பார்ப்போம். நன்றி.